வணக்கம், நான் உங்கள் சிஏ மணியன் கோபி. இது பாசிட்டிவ் ஜியோ பாலிட்டிக்ஸ். அதாவது உலக அரசியல் பற்றி நம்ம பெனிஃபிட்டுக்கு நம்ம நாட்டோட பார்வையில் தெரிஞ்சுக்க போகிற ஒரு யூடியூப் சேனல் தான் வந்து பாசிட்டிவ் ஜியோ பாலிட்டிக்ஸ். ஸோ முதல்ல நம்ம ஜியோ பாலிட்டிக்ஸ் எதுக்கு தெரிஞ்சுக்கணும், உலக அரசியல் எதுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கலாம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அமெரிக்காவில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டு கூடுச்சுன்னா நம்ம ஊரில் இஎம்ஐ வந்து கூடுது. ரஷ்யா உக்ரைனுக்கு போர் நடந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ஊரில் பெட்ரோல் விலை ஏறுது. இந்தியா சைனா பார்டரில் வந்து டென்ஷன் இருந்துச்சுன்னு சொன்னால் நம்ம ஊரில் ஷேர் மார்க்கெட் கீழே விழுது. இதெல்லாம் என்ன சம்பந்தம்? எப்படி வந்து உலகம் எல்லாமே ஒன்றோட ஒன்று பிணைக்கப்பட்டிருக்கு, பர்டிகுலராக குளோபலைசேஷனுக்கு அப்புறமா. இப்போ இன்டர்நெட் காலத்தில் உலகத்தில் எங்கே நடந்தாலும் அது எல்லா இடத்துக்குமே வந்து அதோட இம்பேக்ட் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்த்து நம்ம லைஃப்க்கு அதை எப்படி பயன்படுத்திக்க போகிறோம், நம்ம நாடு அதை எப்படி கையாளுது, இதெல்லாம் தான் பார்க்குறது தான் நம்ம சேனலோட நோக்கம். ஸோ பொதுவாக என்ன நடந்துட்டு இருக்கும்னு சொன்னால் போர் பற்றி இல்லாட்டி சண்டைகள் பற்றி இதை பற்றி தான் மெஜாரிட்டியாக இருக்கும். ஆனால் நம்ம பாசிட்டிவ் பாலிடிக்ஸ் சேனலில் இதை நம்ம நாடு எப்படி கையாளுது, இதனால் நம்மளுக்கு என்ன பெனிஃபிட் இருக்குது, நம்ம இதை எப்படி யூஸ் பண்ண போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து பின்தங்கிய நாடாக இருக்கிற பட்சத்தில் நம்மளோட அட்வான்ஸாக இருக்க நாடுகள் என்ன நடக்குதோ அது கொஞ்சம் வருஷம் கழித்து நம்ம நாட்டில் நடக்க போகுதுன்னு அர்த்தம். நம்ம நாட்டில் நடந்துட்டு இருக்கிறது இல்லை நம்ம பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளுக்கு பின்னாடி இருக்க நாடுகள் கொஞ்ச நாள் கழித்து வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ இதெல்லாம் நம்ம எப்படி பயன்படுத்திக்க முடியும், நம்ம நாடு எப்படி பயன்படுத்திக்குது, அதனால நம்மளுக்கு என்ன அதனால இம்பாக்ட் இருக்குது, இதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி கிடையாது, நியூஸ் ஷேர் பண்ணுற போகிற இடம் கிடையாது. இது வந்து உங்களோட நெய்பர் இதெல்லாம் படித்து பார்த்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதான் இந்த சேனலோட நோக்கம். ஸோ சேர்ந்து பயணிக்கலாம், உலகத்தில் என்ன நடக்குதுன்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த ஸ்பேஸில் தமிழில் ஜியோ பாலிட்டிக்ஸ் கண்டென்ட் ரொம்ப கம்மி தான். ஸோ அதனால தான் நம்ம வந்து தமிழில் இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாங்கிற ஐடியா. ஸோ அடுத்து கூடி சீக்கிரமே ஒரு பவர்ஃபுல்லான ஜியோ பாலிட்டிக்ஸ் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். கனெக்டடாக இருங்க, Subscribe பண்ணிக்கோங்க. உங்களுக்கு யாராக இன்ட்ரெஸ்டடுன்னு தெரிஞ்சுன்னா அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸையும் பதிவிடுங்க. அடுத்த ஒரு positive politics, positive geo politics வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம்.